ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி அருமையான சுவையில் கால்சியம் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கிற ராகி மாவு வச்சு ராகி சிம்லி உருண்டை பண்ணலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பயங்கர ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆக்டிவாகவும் இருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிதமான சுடுதண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மாவை பிணைஞ்சு விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக தான் பிணையணும். இந்த அளவுக்கு மாவை பிணைஞ்சிக்கலாம். இதை வந்து அடை மாதிரி தட்டணும். அதுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை உருண்டையாக தனித்தனியாக பிடிச்சி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு உருண்டை தனியாக பிடிச்சி வச்சுக்கிறேன். இதை வந்து ஒரு கவர்லேயோ இல்லை வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையிலையோ இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த உருண்டையை இந்த கவர் மேலே வச்சுட்டு நல்லா வந்து அடக்கி தட்டுற மாதிரி நல்லா சுற்றி தட்டி விட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு தோசை தவா வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் நல்லா சுற்றி தடவி விட்டுறலாம். தடவி விட்டு நம்ம தட்டி வச்ச அடையை அந்த கல் மேலே போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் பொறுமையாக சுட்டெடுக்கணும். எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கணும். இதே மாதிரி நம்ம உருட்டி வச்ச நாலு உருண்டை உருண்டையுமே அடை மாதிரி தட்டி இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நான் வந்து நாலுமே நல்லா சுட்டெடுத்துட்டேன். அடையெல்லாம் நல்லா சுட்டாச்சு. இது வந்து ஆறட்டுங்க. ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த நிலக்கடலையை தோலெல்லாம் நீக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். கால் கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இது ரெண்டையுமே கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிடலாம். இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அடை நல்லா ஆறிடுச்சு. இதை குட்டி குட்டி பீஸ்களாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண அடைகளை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணுன்னு போகாமல் பல்ஸில் போட்டு எடுக்கணும். இந்த அளவுக்கு அடையை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும்.
மொத்த அடையுமே நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோட நம்ம முதல்ல அரைச்ச நிலக்கடலை வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா கலந்து வந்துடும். கலந்து வந்ததுக்கப்புறம் கையில் கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கிட்டு நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சிங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்க அப்பப்போ எடுத்து நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. நெய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், உருண்டைகள் எல்லாமே பிடிச்சி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.